ஒருமுறை ஒரு ராஜா தன் நாட்டின் குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பு போட்டி வைத்தார். அவர் எல்லா குழந்தைகளையும் அரண்மனைக்குக் கூட்டி ஒவ்வொருவருக்கும் ஒரு விதை கொடுத்தார். ராஜா சொன்னார், இந்த விதையை விதையுங்கள். ஒரு வருடம் கழித்து அதில் இருந்து வளர்ந்த தாவரத்தை எனக்கு கொண்டு வாருங்கள். மிக அழகான தாவரம் வளர்த்தவனுக்கு நான் ராஜ்யத்தின் இளவரசன் பட்டம் தருவேன். அனைவரும் உற்சாகமாக விதையை எடுத்துச் சென்றார்கள். ஒரு சிறுவன் ரவி அதையும் நன்கு நட்டான். தினமும் நீர் ஊற்றி பார்த்தான். ஆனால் வாரங்கள் கடந்தும் விதை முளைக்கவே இல்லாமல் போனது. அவனது நண்பர்கள் எல்லாரும் பெரிய பெரிய செடிகளை வளர்த்தனர். ரவிக்கு வெட்கம் வந்தது. ஆனால் அவன் பொய் சொல்லவில்லை. அவனது காலி மண் பானையையே ராஜாவிடம் கொண்டு சென்றான். ராஜா அனைவரையும் பார்த்தார். பலரும் அழகான பூக்கள், மரங்கள் கொண்டு வந்தனர். ஆனால் ரவியின் பானையில் எதுவும் இல்லை. அப்பொழுது ராஜா சிரித்தார். இவர்தான் உண்மையான இளவரசன் என்று சொன்னார். எல்லாரும் அதிர்ச்சி அடைந்தனர். ராஜா விளக்கினார். சம நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் வறண்ட சாகிய விதைகள். அவை முளைக்கவே முடியாது. ஆனால் நீயே மட்டும் உண்மையை ஒப்புக்கொண்டு காலிபானையுடன் வந்தாய். அதுதான் நம்பிக்கை, நேர்மை, தைரியம. அந்த நாளில் ரவி ராஜ்யத்தின் மிக மதிப்புள்ள மனிதன் ஆனான். இதில் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? உண்மையும் நேர்மையும் தான் எந்த வெற்றிக்கும் அடிப்படை.